அயிலை எவ்வளோம்மா? 50 ரூபாய்க்கு அயிலை மீன் கேட்டிருக்காங்க. இது அவ்வளோ அயிலை மீனுமே 50 ரூபா தான். 100 ரூபா கேட்டிருக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? 100 ரூபாய்க்கு அயிலை மீன் கேட்டிருக்காங்க. நம்ம அம்மா பாருங்கள், 100 ரூபாய்க்கு அயிலை மீன் கொடுக்காங்க. இது அவ்வளோ அயிலையுமே 100 ரூபான்னு தான் கொடுக்காங்க.
பார்த்து மக்கா, பார்த்து பார்த்து.
இது அவ்வளோமே 100 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
மேலே மேலே வைங்க, நான் நல்லா வச்சு.
கொஞ்சம் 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 வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
அது அவ்வளோ எக்ஸ்ட்ராவா?
ஆமாம் ஆமாம்.
இது அவ்வளோ மீனுமே 100 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.